அன்பான ஜோதிட அபிமானிகளே, இன்று கைரேகையின் முக்கியம் சார்ந்த சில உண்மைகளை சொல்கிறேன். பொதுவாக சாஸ்திரங்கத்தில் எண்கணிதம், ஜோதிடம், கைரேகை, வாஸ்து, ஜெம்மாலஜி இவற்றில் எண்கணிதம் முதல் தரம் வாய்ப்பது. எதென்றால் நம்முடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த இடத்தை வைத்து தான் ஜாதகம் நிர்ணயிப்பாங்க. இந்த ஜாதகத்தில் கூட இந்த லக்னங்களை சீர் செய்து பார்ப்பது கடினம். அதேபோல் ஆகவே தான் ஆதார் கார்டில் உள்ள எண் முதல் நம்முடைய டேட் ஆஃப் பர்த், அதாவது பிறந்த தேதி மாதத்தில் உள்ள எண்களும் நம்மளை வழி நடத்துவது இந்த காலத்தில் மிக முக்கியமானது. அதற்கு அடுத்தாற்போ உள்ளங்கையில் இருப்பது தான் நம்முடைய பிறந்த தேதி முதல் ஆயுள் வரை உண்மையான ஜாதகம் என்பது கைரேகை தான். அது நம்மோடு. அன்பான ஜோதிட அபிமானிகளே, கைரேகை சார்ந்த பல நுட்பமான செய்திகளை உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொறுமையாக பாருங்கள். பொதுவாக குழந்தைகள் பெற்றவுடனே குழந்தைகளால் நமக்கு கெடுதல் வருமா என்று பல நண்பர்கள் கேட்கிறார்கள். உண்மையிலே அப்படி அல்ல. இதை போல ஒரு குழந்தையின் கையில் இருந்தால் நிச்சயமாக வருங்காலத்தில் அது நல்ல பிரகாசமாகவும் உங்கள் பேரை குடும்ப வாழ்வை நிலைநிறுத்தும் விதமாக கூட இருக்கலாம். ஆனால் அவர்களை நீங்கள் பொறுமையாக பார்க்க வேண்டும். இப்போ பாருங்கள், இந்த வயது வரை சோதனை இருக்கும், அதன் மேல் சாதிப்பார்கள். அதே மாதிரி பின்னாலே அயல்நாடு கூட போவதற்கு இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆக இப்படிப்பட்ட குழந்தைகளின் கையில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பல கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த குழந்தைகளால் உங்களுக்கு கெடுதல் கிடையாது. அடுத்தது பாருங்கள், இது இந்த கையமைப்பு ஒரு மருத்துவரின் கைதான். பாருங்கள் எத்தனை ரேகைகள் இவருக்கு. புதன்மேடு அழகாக இருப்பதால் உங்களுக்கு நல்ல சம்பாத்தியம். இதை போல் உங்களுடைய மருத்துவர் கையில் இருந்தால் கூட உங்களுக்கு தன்னந்தனியாகவே சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்படும். இதை பாருங்கள், நான் பிறந்த காரணத்தை நானே அறியுமுனே, என் பிறந்த செல்வ மகனே என்று பாடுவது மாதிரி இப்படிப்பட்ட ரேகைகள் இருந்தால் நிச்சயமாக இதை நீங்கள் அனுபவித்து தான் ஆக வேண்டும். ஆனால் பின்னாளில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். அடுத்தது இதை பாருங்கள், வாலிபத்தில் சோதனை இருக்கும், பின்னாளில் போதுமடா சாமி என்றால் கூட வருங்காலத்தில் ஒரு சமுதாயத்தில் பேரும் புகழும் நிலைநாட்டும் விதமாக இந்த ரேகைகள் அயல்நாடு கூட செல்வதற்கு கூட இது வழிகாட்டும். அது மட்டுமல்ல, இதை பாருங்கள், போராடி போராடி வென்ற கை அமைப்பு தான். பல கஷ்டங்களுக்கு பின் இவர்கள் ஜெயித்த கைதான். இதை பாருங்கள், பெண்ணினமே என்றாலே சார்பு, அதாவது பெண்கள் என்றாலே பிறரை சார்ந்தே வாழணும். கணவன் மனைவி தாய் தந்தையர் எல்லாரையும் சேர்ந்து வாழ வேண்டும். இவங்க சுக்கிரமேற்றில் இவ்வாறு பல சதுரங்கள் இருந்தால் உங்களுக்கு வேதனை கூடுதலாகத்தான் இருக்கும். சமாளித்து தான் ஆக வேண்டும். இதை பாருங்கள், இது ஒரு விபத்தை காண்பிக்கும். ஆயுள் ரேகையில் இதை போல் தீவு காணப்பட்டால் உங்களுக்கு அக்காலகட்டத்தில் விபத்து வரத்தான் செய்யும். அதை நீங்கள் சமாளிக்க வேண்டும். இதுதான் பாருங்கள், இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் அன்பு, நேசம், வாசம் இதற்காக இப்படிப்பட்ட கை அமைந்தால் நிச்சயமாக அது காப்பகத்துக்கு நம்மை அனுப்புவதற்கு தான் முயற்சிக்குமே தவிர நிம்மதியான வாழ்க்கைக்கு அது வழி செய்யாது. ஆக இதையும் பாருங்கள், அற்புதமான மேடுகள் ஒரு குடும்ப தலைவியின் உள்ளது. ஆகவே வாழ்க்கால் முழுவதாகவும் இவங்க அற்புதமாக சம்பாதித்து இது வரும். ஆகவே இந்த கைகளை பாருங்கள். இதே போல் உங்களுக்கு இருந்தால் நிச்சயமாக அற்புதமான பல செய்திகளை நீங்கள் பொறுமையாக பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக பயிற்சி வரும். நன்றி, வணக்கம்.